வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு திருமணங்கள் தித்திக்கட்டுமே. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்த்திங்கன்னா திருமணம் நிச்சயமாயிருக்கு. ஒரு 2-3 மாதம் இடைவேளை. பெண்ணும் மாப்பிள்ளையும் நிறைய ஆசைகள், கனவுகள், எதிர்பார்ப்புகள் இருக்கும் இருவருக்கு இடையே. அந்த பேச்சு இருவருக்கிடையே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்கும். வாங்க போங்க, நல்ல ஒரு மரியாதை, எல்லாத்துக்கும் ஓகே, எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிடலாம், பார்த்துக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய அன்புக்கு அளவே இருக்காது, நிறைகுடமாக இருக்கும் அன்பு. இதை பார்க்கிறப்ப கேட்கிறப்ப பெற்றோர்களுக்கும் உறவுகளுக்கும் அவர்களை வாழ்த்தணும். எல்லோருமே அவங்கள நல்லா வாழ்த்துவாங்க. இந்த உறவும் அன்பும் எப்போவுமே அவர்களுக்குள்ளாக நிரம்பி இருக்க வேண்டும் என்று அந்த வாழ்த்தின் பயனுக்கும் அளவே கிடையாது. வாழ்த்துவோம் அவர்களின் திருமண வாழ்க்கை என்றுமே தித்திக்கட்டும் என்று. திருமணம் முடியுது. அப்போ பார்த்திங்கன்னா முன்ன இருந்த அன்பையும் அக்கறையும் இன்னும் பல மடங்காக ஆகும். பார்க்க ரொம்ப நிறைவாக அழகாக இருக்கும். ஒவ்வொரு பெற்றோரும் விரும்புவது இதைத்தான். நாட்கள் நகர நகர பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேங்குது அந்த மனம். இதே மனம் திருமணத்திற்கு முன்பும் திருமணமான புதிதிலும் எல்லாத்துக்கும் ஓகே சொன்னுச்சு, பரவாயில்லன்னு சொன்னுச்சு. இப்போது பிரச்சனை பண்ணுது. அந்த புதிய தம்பதிகளுக்கு தகுந்த வழிகாட்டுதல்களை நாம தான் கொடுக்கணும். இல்லைன்னா பெற்றோர்கள் திருத்தமாக வாழ்ந்து காட்டினார்கள், விட்டு கொடுத்து வாழ்ந்திருந்தார்கள்னா அது அந்த தம்பதிகளுக்கு ரொம்ப எளிதாக அமைந்து போயிருக்கும். குழந்தைகள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜெராக்ஸ் தான். நாம் செய்கிறது அப்படியே அங்கே வெளியே வரும். ஸோ பிள்ளைகளின் திருமண வாழ்க்கை தித்திக்க பெற்றோரின் பங்கும் கடமையும் அடித்தளமாக அமையும். சில உதாரணங்கள் பார்த்திங்கன்னா திருமணமாகி ஒரு 20 வருடம் ஆகுது. அந்த தம்பதிகளை பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க கையில் திருமண ஃபோட்டோ இருக்குது. அதை காமிச்சு அவர் கேட்குறாரு, இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ மனைவி சொல்கிறாங்க, 20 வருடங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு துயர சம்பவம் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவனும் அந்த மனைவியை கிள்ளி சேம் பிஞ்ச் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதே இன்னொரு இடத்துலையும் இதே மாதிரி 20 வருடமான தம்பதிகள் கேட்குறாங்க. அப்போ அந்த கணவன் சொல்கிறாரு, 20 வருடமாச்சு, நேற்று தான் நமக்கு திருமணமான மாதிரி இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாரு. அங்கே அன்பு பார்த்திங்கன்னா நிறைய சமதளமாக இருக்குது. உண்மையிலே எதிரி உனக்கு உண்டு எனில் உன் மனதில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. வாழ்க்கை துணைக்கும் எனக்கும் உறவு மென்மையாக அமைதியாக செல்ல வேண்டும் என்றால் நேர்மறையாக எண்ணுங்கள். எண்ணியவெல்லாம் எண்ணியபடியே நடக்கும், வாழ்க்கையும் தித்திக்கும். இதுக்குத்தானே எல்லோரும் ஆசைப்படுறோம். குடும்ப வாழ்க்கை மென்மையாக நகர வேண்டும் என்றால் நிச்சயம் நடக்கும். நல்லவையே எண்ணுவோம். தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கி கொண்டே இருப்போம். தினம் தினம் வாழ்க்கை இனிக்கும். காசி ராமேஸ்வரம் கோயிலுக்கு போய் பாபம் தீந்துரும். எல்லாருமே போகிறோம். போயிட்டு வந்து வாழ்க்கையில் இருக்க பாபமெல்லாம் போயிருச்சா, வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுதான்னு பார்த்தா அப்போவும் நோன்னு தான் பதில் வரும். எல்லாமே நம் மனம் நம் எண்ணம் தாங்க. கோயிலுக்கு போகலாம், போயிட்டு வந்து நம் எண்ணத்தை பழைய நிலையிலேயே பழக்கத்திலேயே பழைய நிலையிலேயே வைத்திருந்தோம் அப்படின்னா பெரிதாக நம்ம வாழ்க்கையில் மாற்றம் வராது. நல்லவை நம் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். நிறைய விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நல்லனவையாக மாற்றிக்கொள்வோம். குடும்ப வாழ்க்கை சுகமாக பயணமாக மனநிறைவோடு போகும். திருமணமாகும் நிலையில் உள்ள ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சரி, ஆன புதிதில் இருக்கும் ஆணும் பெண்ணும் சரி, எத்தனை வயதானாலும் சரி, அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு ஃபார்முலா மகரிஷி கொடுத்துருக்காங்க. நிறைய சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம், இந்த மூணும் இருக்கணும். அப்போ வந்து அந்த திருமண வாழ்க்கை தித்திக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அனைவரும் உங்களுடைய எல்லாருடைய திருமண வாழ்க்கையும் நல்லா தித்திக்க வேண்டும் அப்படின்னு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த வாரம் இந்த தலைப்பு எனக்கு தோணுவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கை தித்திக்கும் அப்படின்னு காரணம் 27/5/24 அன்னைக்கு எங்களுக்கு திருமணமாகி 25 ஆண்டுகள் நிறைவடைகின்றது. என்னுடைய எல்லா உறவுகளும் நட்புகளும் சகோதர சகோதரிகளும் எங்களுடைய திருமண வாழ்க்கை தித்திக்கட்டும் என்று மனதார வாழ்த்துங்கள். எங்களுக்கு அது மிகப்பெரிய பலமாக அமையும். உங்களுடைய வாழ்த்து அலை எங்களை வந்து சேரட்டும். வாழ்த்துங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.